Let's start now Mithila. என்ன செய்ய போகிற?
எஸ் மாமா. சந்தைக்கு கேட்டிங்களா?
சந்தகி, சந்தைக்கு இல்லை, சந்தகி.
சந்தைக்கு சந்தகி. அதுக்காக அரிசி ஊற வச்சிருந்தேன்.
ஆக்சுவலி பொள்ளாச்சி சைடு வந்து சந்தகின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமாம், அது ஆ
அது இது பேர் நூடுல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இடியாப்பம்னு சொல்லுவாங்க. ஆனால் இடியாப்பங்கிறது வந்து தட்டில் வச்சு அப்படியே ஊற்றுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இது இருக்காது.
ஆ
எப்படி இருக்கும் இது?
இது வந்து நான் மாவெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த இது ஒன்று இருக்குது, அதை வச்சு சுற்றணும்.
இல்லை,
சந்தைக்குன்னே ஒரு உரல் இருக்குது.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறியா?
ஆ
அரிசி ஊற வச்சு.
ஊற வச்சுட்டேன். 3 மணி நேரம் ஊற வச்சு இப்போ அரைக்க போகிறேன்.
ஓகே.
நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க மாமா,
சிரிப்பு என்ன சிரிப்பு?
மாவை அரைச்சிட்டேன். உப்பு போட்டு மாவை அரைச்சி வச்சுருக்கேன்.
சரி,
3 மணி நேரம் அரிசி ஊற வச்சுட்டு உப்பு போட்டு மாவை நல்லா நைஸாக, இங்கே பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன்.
ஓகே. ஆ சரி.
இப்போ கடாயில் எண்ணெய் லைட்டாக ஊற்றிருக்கேன்.
ஆ ஓகே.
இதை வந்து வதக்கி இங்கே இட்லி குண்டா வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆ ம்
இதில் வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க போகிறேன்.
ஓகே.
நீங்கள் சொன்ன மாதிரி இட்லி குண்டானில் அடுத்த டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு.
ஆ
ஃபஸ்ட்டு நான் சிம்மில் தான் வச்சுட்டு இதை கிண்டணும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்றி கிண்டிட்டு பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான்.
ம் ம் அது ரெண்டு பேருக்குங்கிறதுனால கம்மியாக செய்கிறேன்னா.
ஆ ஆமாம் மாமா, ரொம்ப
ஆ இது ரெண்டு, ஒரு டம்ளர் அரிசியா?
ஒரே டம்ளர் அரிசி இது.
ம்
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும் என்ன?
நைஸாக அரைச்சா தான் பிழிய முடியும் அந்த இதில் சந்தைக்கில்.
ம்
அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன்.
ம்
லைட்டாக தான் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன்.
ம் ம் ம்
மாவையும் மாவுலேயே உப்பு போட்டாச்சு. இடியாப்பம் மாதிரி இல்லாமல் நூடுல்ஸ் மாதிரி இருக்கும் இது. செய்கிறேன் பாருங்கள்.
ஆ சந்தகி.
நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இதை வதக்கிக்கிட்டு வேக வச்சிட வேண்டியதான்.
ம் நல்லா வதக்குறியே.
ஆமாம், பிடிச்சி வைக்க கரெக்டாக இருக்கும். இது இது பண்ணால் போதும், வதக்குனா போதும்.
ஓகே.
கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க கரெக்டான பதம்.
ஆ ம்
இப்போ இதை கொழுக்கட்டை பிடிச்சி அதில் வச்சிடலாம்.
ம் இது அவ்வளோதானா?
கொஞ்சம் ஆறட்டும், ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆமாம், வதக்கியாச்சு. இப்போ இதை வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி விட்டு பரட்டி விட்டு சூடு ஆற ஆற அதில் வந்து பிடிச்சி வைக்கிறேன்.
ஓகே. ம் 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 ம்
பாருங்க எப்படி இருக்கு, லட்டு மாதிரி ஆயிடுச்சு, மாவிளக்கு மாதிரி.
அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் அப்படியே பிரட்டிக்கணும்னா.
ஆமாம்,
எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுமாம்மா. அந்த பாருங்க வச்சிட்ருக்கேன் கொழுக்கட்டையை.
ஓகே ஓகே. இதுலேருந்து அப்படியே மாவு இது பண்ணோடனே அதை கொழுக்கட்டையாக மாற்றிக்கணுமா?
ஆமாம் ஆமாம், சுடுது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி விட்டு எடுத்து அதை கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிரும்.
ம் அந்த கையில் சூடு வச்சது அப்படியே கொப்பளமாகி நல்லா தெரியுது பாப்பா.
ஆறிடுச்சு இப்போ.
ம்
தோல் உறிஞ்சு ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு இப்போ, புண்ணே கிடையாது.
ம் இல்லை, நல்லா அதை பாரு, எவ்வளோ இதாக இருக்குது பாரு.
ம் இல்லை, ரொம்ப அது குக்கரில் அந்த சூடு அப்படியே தாக்கிடுச்சு.
ம். ம்.
நான் கொஞ்சமே எதிர்பார்க்கல, டக்குன்னு சூடு வச்சப்பறம் தான் பார்த்தேன்.
ம். நான் ஒரு இட்லி குண்டான வச்சுட்டு என்னென்னலாம் பண்ணுறீங்க?
இப்படி தானே மாமா அந்த காலத்துலலாம் செஞ்சுருப்பாங்க.
ஆ.
அந்த காலத்தில் எந்த குக்கர் இருந்துச்சு?
குக்கர் இல்லை, அடுப்பு, இட்லி பானை.
அடுப்பு, இட்லி பானை, எல்லாத்துக்கும் இட்லி பானை, இட்லி துணி தான். அது துணி போட்டு தான் செய்வாங்க அவங்கெல்லாம்.
ஆமாம்.
இப்போனாலும் நம்ம எண்ணெய் தடவிக்கிறோம், இது பண்ணிக்கிறோம், அதை பண்ணிக்கிறோம், நெய் தடவிக்கிறோம்.
ம். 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 களிக்கின்றதுக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பனை மட்டையை வந்து செதுக்கி வச்சுக்குவாங்களாம்.
கரண்டி எந்த இப்போ தான் மாடர்ன் மாடலாக கரண்டி வாங்கி.
அவ்வளோ இருக்கும். அகப்பையில் வந்து சாம்பார் ஊற்றுவாங்க.
ம் ம்
ஒரு அகப்பை ஊற்றுனா அவ்வளோ நல்லாயிருக்கும்.
அந்த கொட்டாங்குச்சி சொருவி அதானே அகப்பை.
ம். ம். ம்.
அது கூட நம்ம வீட்டில் இருந்துச்சு. எங்கே இருக்குன்னு தெரில. சாலையில் இருக்கா இங்கே இருக்கான்னு தெரில.
சொல்லியிருக்கேன் நான். இப்போ அகப்பை வந்து 2 அகப்பை, சின்னது ஒன்று பெருசு ஒன்று செஞ்சு கொடு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கேன் நான்.
ம் ஆ அப்புறம் ஓகே, நல்லாயிருக்கும் அது. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
கொழுக்கட்டை வேகட்டும்.
ஓகே.
கொழுக்கட்டை வேணால் வெந்துச்சுன்னா இது ரெடி, இடியாப்பம் ரெடி.
ம். ம். ஆக்சுவலி இடியாப்பம் வந்து 2 சைஸ் இது பண்ணி பண்ணுவாங்க என்ன? இதை அப்படியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ மூடி வச்சிடலாம்.
ஆமாம்மா. ம்
இதை அப்படியே அந்த முறுக்கு பிடிக்கிற இதில் வச்சு.
பிழிவாங்க. ஆனால் இதை பிழிய முடியாது.
ஓகே.
கொழுக்கட்டையை சந்தைக்கில மட்டும்தான் இதை பிழிய முடியும்.
ஆ. ஆ.
அந்த இதில் பிழிய முடியாது. அதில் மாவு அது சுடுதண்ணியில் மாவு பிணைஞ்சி பிழிஞ்சாதான் வரும், இல்லைன்னா வராது.
அந்த இதில் இடியாப்பம் புளிவாங்களே, அது வேற.
இதெல்லாம் அமுக்கவே முடியாது அதில்.
அது அதோட
அது இது அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
இது வேற ப்ராசஸா?
இது வேற ப்ராசஸ்ஸு, அது வேற ப்ராசஸ்.
Okay okay. இப்போ இது வேகட்டும்.
அது நல்லா வேகட்டுமாமா. இப்போ குருமாக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இது நல்லா வேகட்டும். இடையில வந்து ஒயிட் குருமாவா வெள்ளை குருமா?
இங்கே பாருங்க, வெள்ளை குருமா, பச்சை மிளகா 2, தேங்காய் 4 சில்லு, முந்திரி, பச்சை மிளகா 2 சில்லு, தேங்காய் கொஞ்சம், முந்திரி, இஞ்சி பூண்டு, கசகசா 2 புதினா தழை, சோம்பு, இதெல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ. புரியல. ஓகே. ஓகே. ஆ. ம். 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 ம்.
இதெல்லாம் நைஸாக இப்போ அரைச்சிப்போம் மிக்சியில் வச்சு.
ஓகே.
அரைச்சிக்கிட்டு குருமாவை தாளிச்சிடுவோம்.
ம். குருமாக்கு ரெடியா?
குருமாக்கு தேங்காய் அரைச்சிக்கோமா. பாருங்கம்மா, குருமாக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ம். மசாலா.
எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம்.
இதுக்கு வந்து நம்ம மஞ்சள் தூள் அதெல்லாம் எதுவுமே போடல. இது வெள்ளை குருமா, அதனால் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மசாலா ஜாமான் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கிறேன்.
ம். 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 ஆ. ஓகே.
இது ரோட்டு கடை சால்னான்னு சொல்லுவாங்கள்ல,
ஆமாம்.
அதுதான் செய்கிறோம் இப்போ.
ப்ளைனு.
ப்ளைன் சால்னா.
ஆ.
இதில் தேவைப்பட்டால் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கிறாங்க.
ஆ. ஓகே.
நம்ம வந்து சும்மா சிம்பிளாக இப்படியே செஞ்சுருவோம்.
ம். ம்.
நல்லா பொரியட்டும்.
ம்.
அதுக்கு பாருங்கள், கருவேப்பிலை,
ம். ம்.
வெங்காயம், தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும்.
ம். ஓகே.
தக்காளி இதுக்கு தக்காளி ரொம்ப தேவையில்லை இந்த குருமாக்கு.
ம். ஓகே.
அப்புறம் கலர் மாறிடும்.
ம்.
இப்போ குருமாக்கு தேவையான சால்ட்டு இதில் போட்டுக்கிறேன்.
ம். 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 கல்லுப்பு போடலாமா?
போட்டுக்கலாம், சால்ட்டு போட்டாச்சு.
ம்.
எது வேணால் போட்டுக்கலாம்.
ஆக்சுவலி கருவேப்பில்லை போட்டியா?
கருவேப்பிலை, கருவேப்பிலை, கருவேப்பிலை.
நான் இதை சொல்கிறேன். கருவேப்பிள்ளை.
ஆமாம், நல்லா வதங்கட்டும்.
ஓகே ஓகே ஓகே.
இது நல்லா வதங்கணும். இது வதங்கினோடனே தூக்கி கொட்டி கொதிச்சு விட்டா குழம்பு ரெடி.
ம்.
கடப்பா.
அது கும்பகோணம் கடப்பா ஃபேமஸ் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொன்று இருக்குது.
இது வந்து ரோட்டு கடை சால்னா, ப்ளைன் சால்னா.
ட்ரெயின் சால்னா. ம்.
எதுவும் காய்கறிலாம் போடல.
ஓகே. இது சப்பாத்தி
வேணா காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இதிலே போட்டுக்கலாம்.
இதுலேயே நல்லா பொடிசா.
இப்போ வதக்கும் போதே போட்டிங்கன்னா போதும், ரெடி ஆகிடும்.
ஆ. பச்சை பட்டாணி போடலாண்ணா, க்ரீன் பீஸு.
ம் ம் போடலாம். கேரட் பீன்ஸும் போட்டுக்கலாம்.
நல்லா எல்லாம் பொடிசாக நறுக்கி போடணும்.
நல்லா நைஸாக தான், ரொம்ப நைஸாக இருக்கணும், அப்போ நல்லாயிருக்கும் அது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா எடுத்து ஊற்றிக்கலாம்.
ம். ஓகே.
எந்த டிஷ்ஷுக்கு வந்து தக்காளி நிறையா போடணும், எதுக்கு கம்மியாக போடணும்னு ஒரு இது இருக்குது.
ஓகே.
அந்த மாதிரி இதுக்கு தான் நம்ம போடணும்.
ஓகே.
எல்லாத்துக்கும் தக்காளி போட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆக்கக்கூடாது.
சரி.
இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு இந்த அளவில் வதக்குனா போதும்.
ஆ. ஓகே.
ரொம்ப வதக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது.
ம்.
நல்லா இது வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு அந்த புளிப்பு ரொம்ப அடிக்காது, வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம். ஓகே.
ஆல்ரெடி அன்றைக்கி ஜீரா ரைஸ் செஞ்சேன் பாருங்கள், அதுலேயும் தக்காளியே போடலை, செம்மையாக இருந்துச்சுல்ல.
ஆமாம், அது வேறு லெவலு. ம்.
தக்காளி அந்த எல்லாத்துலேயும் போட்டு போட்டு வைக்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு இது இருக்குது.
சால்னா.
சால்னா இது.
ம். ஆக்சுவலி மதுரை சைடு தான் வந்து இடியாப்பம், ஆட்டுக்கால் பாயா ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம்.
ம்.
இப்போ இது எல்லாமே கரெக்டாக இருக்குமாம்மா?
ஓகே. தேவையான அளவு தண்ணி.
இது கொதிச்சோடனே தண்ணி அவ்வளோதான்.
தண்ணி. ம்.
இது கொதிச்சோடனே இறக்கிக்கலாம்.
இதுக்கு புளி ஊற்ற வேண்டாம்.
புளிக்கெலாம் இங்கே வேலையே இல்லை இதுக்கு.
ம். இதுக்கு உன்னோட இந்த இது போடவே மசால்.
இல்லை மாமா, எதுவும் போடல நான்.
ம். ஓகே.
இது அவ்வளோதான். இது கொதிச்சோடனே மல்லித்தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான்.
ம்.
பாருங்க மாமா, இப்போ வந்து நம்ம ரோட்டு கடை சால்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ஆ. ஓகே.
இப்போ இதுக்கு மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
கொதிக்கணும் நல்லா.
பச்சை வாசம் போக கொதிச்சா போதும்.
ம். இருந்தாலும் நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது.
கொஞ்சம் கொதிக்கட்டும்.
மல்லித்தழை போட்டாச்சு.
ஓகே.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு.
ஓகே. ம்.
பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ குழம்ப நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஓகே.
எவ்வளோ தண்ணி வச்சுருந்தோம்.
ஆமாம். ஓகே.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
ஓகே. இப்போ அந்த சந்தகியோடு சேர்த்து சாப்பிடும்போது செமையாக இருக்கும்.
செம சூப்பராக இருக்கும் மாமா.
ஓகே.
இதுதான் சந்தைக்கு மரம். இதில் தான் இப்போ நம்ம பிழிய போகிறோம் அந்த நூடுல்ஸு.
சரி, இப்படி ஆட்டுற?
பிழிஞ்சு, ஆமாம், அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்புறமா.
ஆ. இது பேர் தான் சந்தகி மரமா?
சந்தகி.
ஓகே.
இந்த சந்தகிக்கு தக்காளி வதக்கிறதுக்கு கடுகு போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டிருக்கேன்,
ம். ம். ஓகே.
அப்புறம் உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் போட்டுக்கலாம்.
ம். ஓகே.
போட்டுட்டு நல்லா வறுபடட்டும்.
ம்.
இதில் வந்து நீங்கள் வந்து அதுக்கு லெமன் தாளிச்சுக்கலாம், அப்புறம் புளி தாளிச்சுக்கலாம், அந்த மாதிரி தேங்காவும் சர்க்கரையும் வச்சும் சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் பால் எடுத்தும் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆ. ஆ. ம். ஓகே.
இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும் இதுக்கு.
ம்.
இப்போ நான் தக்காளி மட்டும் வதக்கி உங்களுக்கு காட்டுறேன் நான்.
ஆக்சுவலி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இது சந்தகி போட்டு நாட்டு சர்க்கரையை தூவி, அது மேலே தேங்காய் பூ தூவி பக்காவாக தருவாங்க.
ஆ ம் ஆமாம், ஆ சூப்பராக இருக்கும் அது.
ம்.
இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், மிளகா எல்லாம் வதக்கி தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம்.
ம். ஆ. அனல் பறக்குது.
ஆமாம், இது நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் லேசாக மஞ்சத்தூள்.
ஆ. லேசா அப்படியே மழைச்சாரல் மாதிரி.
ஆமாம், அடுத்து வந்து சால்ட்டும் போட்டுக்கலாம்.
ஓகே. உப்பு. ம்.
அப்புறம் பத்தலைன்னா பிணையும் போது பத்தலைன்னா போட்டுக்கலாம்.
ஓகே.
இதை நல்லா வதக்கிக்கலாமாம்மா.
ம்.
நல்லா சுருளாக வதங்கட்டும்.
ம்.
அதுக்குள்ளே நமக்கு வந்து கொழுக்கட்டை ரெடியாக இருக்கும்.
ம். ம்.
கொழுக்கட்டை ரெடியாக இருக்கும்.
சரி.
இந்த பார்த்துக்கிட்டேன் இருங்க.
ஓகே. ம்.
இது வதங்கட்டுமாம்மா.
ஓகே.
இடையில அந்த கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாங்க. பாருங்க, செம சாஃப்டாக சூப்பராக வெந்துருச்சு.
ம். ஓகே.
இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம் சூடு ஆறாமல்.
ஆ. ஓகே.
அப்போ தான் நம்ம பிழியறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
இதை ரெடி பண்ணிக்கிட்டால் நம்ம போய் அதை பிழிஞ்சிக்கலாம்.
ம். ஓகே.
பாருங்கள், தக்காளி இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம். ஓகே.
தக்காளி தொக்கு இதை கொண்டு போய் நம்ம வெளில வச்சுக்கலாம்.
ஓகே.
ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை.
ஓகே.
எப்படி நைஸாக கீழே வருதுன்னு சூப்பராக இருக்கா?
ம். ம். ஓகே. சூப்பராக இருக்கே.
ம்,
ம். இது பேர் தான் சந்தகியா?
இது வேறு தான் சந்தைக்கு.
ம். அண்ணா.
என்ன இது கொஞ்சம் வேலை இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ.
ஆனால் வந்து இந்த நூடுல்ஸ் மாதிரி செம நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக, ஆரோக்கியம் இது நல்லாவும் இருக்கும்.
ஆ. உடலுக்கு ஆரோக்கியம். ம். ம். நல்லா அப்படியே திரி திரியா புழு புழுவா அழகா வருது.
அழகாக வந்திருக்கு பாருங்க.
ஆ.
அப்படி தான் வரும், நல்லாயிருக்கும். இதில்
ஆ ஆ.
இதை நம்ம குழம்பு ஊற்றியும் சாப்பிட்டுக்கலாம், தக்காளி வதக்கி சாப்பிட்டுக்கலாம், புளி ஊற்றி காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ஆ. ஓகே.
அப்புறம் லெமன், அதுவும் சூப்பராக இருக்கும்.
ஆ. ஓகே.
எங்கள் மாமியார் லெமன் தான் செஞ்சு தருவாங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த இதுவே அவங்கக்கிட்ட தான் ஆட்டையை போட்டு வந்து வச்சுருக்கேன் நான்.
அப்படியா?
ஆமாம், இது அவங்களோட தான், நான் செய்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன்.
ஆ. ஆ.
நம்ம வீட்டில்
சொல்.
இந்த மாடுலர் கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயே இந்த மேடை மேலேயே செட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
சில வீட்டிலலாம் பார்த்துருக்கேன்.
அப்படியா? ஓகே.
அப்படியே அந்த மேடை மேலேயே இருக்கும் இது.
ம்.
அப்படியே டக்குன்னு வேக வச்சு எடுத்து அதில் போட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம்.
பார்க்க தான் வரப்பாக தெரியும், ரெண்டே சுற்றுல உள்ளே போயிடும்.
ம்.
நல்லா அழகாக பிரி பிரியாக வரும். இதில்
ம். அப்படியே தேன் கூடு மாதிரி வருதுப்பா.
அழகாக வருது பாருங்க.
ஆ, தேன் கூடு மாதிரி வருது.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
அழகா இருக்கு.
ஆ,
ம். இங்கப்பா.
இட்லி பாருங்க, இடியாப்பம் சூப்பராக இருந்திருக்கா?
ஆ. ஓகே.
இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு எப்படி சூப்பராக இருக்கா?
ஓகே. ஆமாம். செம. வேற லெவலு.
இதை வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ.
பாருங்கள், சூப்பராக தக்காளி மிக்ஸ் பண்ண சேமியா ரெடி.
என்னப்பா? ஆ. ஆ. சேமியா இல்லை அது பேர்.
இடியாப்பம்
இடியாப்பம் இல்லை அது பேர்.
சந்தகி சந்தகி ரெடி.
ஆ. ஓகே.
செம சூப்பர், செம டேஸ்ட்டு, வேறு லெவல்.
ஓகே. ஓகே. அப்போ தக்காளி ரெடி. இதுலேயே புளி காய்ச்சலும் போட்டு செஞ்சுக்கலாம்.
தக்காளி ரெடி, போட்டு செஞ்சுக்கலாம்.
ம். ஒயிட்டு.
ஒயிட்டும் ரெடியாக இருக்குது.
ஆ.
இங்கே பாருங்க, ஒயிட்டும் ரெடியாக இருக்குது.
ம். ஓகே. இது தேங்காய் பால் ஊற்றிக்கலாம்.
அடுத்து வந்து தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம்.
அதுக்கு பதிலாக கடப்பா.
இந்த பாருங்கள் கடப்பா, இதுவும் ஊற்றிக்கலாம்.
கடப்பா.
ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
பாயா ஒயிட்டு.
ஆமாம், இன்றைக்கி
ஓகே.
ம்.
நம்ம வீட்டில் சந்தைக்கு சூப்பராக ஒயிட்லேயும் தக்காளி கடப்பா ரெடியாக இருக்குது.
ஆ. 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 ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
வாங்க சாப்பிட்லாம். Bye, thank you, good night.
Good night.